இவங்க தான். இவங்க ரெண்டு பேரும் தான் இப்ப உலகத்தையே சதற விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ரீசெண்டா இப்ப பகல்காம்ல ஒரு பிரச்சனை நடந்துச்சு. நம்ம இந்திய நாட்டுக்குள்ள புகுந்து காஷ்மீரோட எல்லையில நீ ஹிந்துவா ஹிந்துவா ஹிந்துவான்னு கேட்டு பாகிஸ்தான் நாட்டோட தீவிரவாதிகள் நம்மளை போட்டு சுட்டு கொண்டாங்க. அதாவது நம்ம நாட்டு பெண்களோட கணவர்களை ஃபுல்லா சுட்டு கொண்டாங்க, அவங்களோட மனைவி முன்னாடியும் அவங்களோட குழந்தைகள் முன்னாடியும். அதுக்கு நம்ம மோடிஜி அவர்கள் சும்மா விட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அவங்களோட குங்குமத்துக்கு பதில் சொல்ற விதமா operation sindoor அப்படின்னு ஒரு விஷயத்த கையில எடுத்து ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த ஒரு வாரத்துல நடந்துருச்சு. Israel நாட்டோட பிரதமர் நெதன்யாகு அவங்களுக்கும் நம்ம நாட்டோட இந்திய பிரதமர் மோடிஜி அவங்களும் இப்ப உலகத்தை கலக்கிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில எப்படி ஒரு இப்படி ஒரு நட்பு உருவாச்சு? ஃபர்ஸ்ட் இந்தியாவும் இஸ்ரேலும் எப்ப அவங்களோட நட்பா ஆரம்பிச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இஸ்ரேலுக்கும் இந்தியாவுக்கும் ஆகவே ஆகாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல Israel வந்து நாங்க தனி நாடா அறிவிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ ஜவஹர்லால் நேரு நம்ம நாட்டுல இருந்து அவர் வந்து அவர் வந்து சப்போர்ட் பண்ணல. இல்ல Israel எல்லாம் தனி நாடா அறிவிக்க முடியாது, அதாவது பாலஸ்தீனத்தோட சேர்த்து இருங்க, இல்லன்னா நீங்க பாலஸ்தீனத்தை தனியா விட்டுட்டு Israel, அதாவது பாலஸ்தீனிய மக்கள் அவங்கள விட்டுட்டு நீங்க வந்து இப்படி தனியா இருக்கணும்னு நான் வந்து ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்ம நாட்டோட பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சியை பிடிச்சாரு. அப்போ இருந்து இப்ப வர ஏகப்பட்ட விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதாவது இதுவரை இஸ்ரேலுக்கு போன முதல் இந்திய பிரதமர் யாரு அப்படின்னா நம்ம நாட்டோட பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் தான். சரி, பகல்காம்ல நடந்த பிரச்சனைக்கு இந்த உலக நாடுகள் யாருமே இந்தியாவுக்கு அதாவது ஓப்பன் சப்போர்ட் பண்ணல. அதாவது நாங்க இந்தியா கூட இருக்கோம், இந்தியா மேல நீ கை வச்சனா நீ காலி அப்படின்னு யாருமே சப்போர்ட் பண்ணல. எந்த ஒரு நாடுமே சப்போர்ட் பண்ணல. ரஷ்யா கூட தயங்குனாங்க. அதாவது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இஸ்ரேலும் அதாவது சாரி பாகிஸ்தானும் இந்தியாவும் உங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனையை சீக்கிரம் வந்து முடிவுக்கு கொண்டு வாங்க, சமாதானமா போங்க அப்படின்னு சொன்னாங்க. அமெரிக்க பிரதமர் டொனால்ட் ட்ரம்ப் கூட அந்த ஒரு விஷயத்தை தான் சொன்னாரு. ஆனா சம்பவம் நடந்தத அடுத்த ஒரு ரெண்டு நாள்ல Israel பிரதமர் நெதன்யாகு மோடிஜி அவர்கள் கால் பண்றாரு. நீ வந்து என்ன வேணும்னாலும் பண்ண, உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னதை பத்தி இந்த உலகமே சதறி போச்சு. ஏன் இந்தியாவுக்கு Israel இவ்வளவு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட சித்தாந்த கருத்தும், அதாவது இந்தியாவோட சித்தாந்த கருத்தும் பாகிஸ்தான் இஸ்ரேலோட சித்தாந்த கருத்தும் ஒரே மாதிரி இருக்கு. இவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு தலைவர்களோட நோக்கமே என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகள் ஒண்ணுமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் டோட்டலா காலி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு பேரோட நோக்கம் ஒரே மாதிரி இருக்கு. அதாவது ஒரு என்ன சொன்னாரு அப்படின்னா, Israel பிரதமர் நெதன்யாகு, ஹமாஸ் அமைப்பு Israel மேல நடந்த தாக்குதலை நான் மறக்கவே மாட்டேன். ஒரு இசை கச்சேரியில புகுந்து கண்ணு முன்னு தெரியாம எல்லா மக்களையும் சுட்டு, இசை கச்சேரி நடந்துருக்கும்போது சுட்டு Israel மக்களை அவங்க வந்து கடத்தி கொண்டு போனாங்க. சோ அந்த சம்பவமும் இப்போ பாகிஸ்தான் தீவிரவாதிகள் பண்ண இந்தியால நடந்த பகல்காம்ல நடந்த இந்த சம்பவமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. அதாவது அந்த ஹமாஸ் அமைப்பு Israel மேல தாக்குன அந்த வலி வந்து எனக்கு தெரியும், அதே வழியை தான் இப்ப இந்தியா அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால நான் Israel உக்கு நான் ஓப்பனா சொல்றேன், நான் சப்போர்ட் பண்ணதான் செய்வேன், முடிஞ்சா என் மேல கை வச்சுப்பாரு, நான் Israel உக்கு என்ன சப்போர்ட் வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு வந்து Israel பிரதமர் நெதன்யாகு சொன்னாரு. ஏன் இந்த அளவுக்கு ஓப்பனா சப்போர்ட் பண்றாரு அப்படின்னா, ஆரம்பத்திலே சொன்ன ரெண்டு பேரோட சித்தாந்த கருத்துக்களும் ஒரே மாதிரி தான் இருக்கா. அது மட்டும் இல்லாம Israel ஏன் இந்தியாவுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அமைப்பு, நான் சொன்னேன்ல ஆல்ரெடி, அந்த பாட்டு கச்சேரி இசை கச்சேரியில வந்து ஹமாஸ் அமைப்பு அங்க உள்ள பொதுமக்கள் மேல Israel மக்கள் மேல தாக்குதல் நடத்துனாங்க அப்படின்னு. அப்போ Israel மேல தாக்குதல் நடந்தப்போ அவங்களோட Israel ஓட நட்பு நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் யாருமே Israel உக்கு வந்து சப்போர்ட் பண்ணவே இல்லை. அவங்களுக்கு வந்து இந்த ஆயுதம் வழங்குதல் வந்து ரொம்ப டிலே பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனா அந்த நேரத்துல ஒரு செகண்ட் கூட தாமதிக்காம இந்தியா வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க Israel உக்கு. இங்க இருந்து ஆயுதங்களை ஃபுல்லா அனுப்புனாங்க, Israel ஐ வந்து ப்ரொடெக்ட் பண்ணாங்க. சோ அந்த ஒரு நன்றி கடனுக்காகவும் Israel பிரதமர் நெதன்யாகு வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவுக்கு என்னோட சப்போர்ட் எப்பவுமே இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. சோ இதனால எல்லா அரபு நாடுகளும் இந்தியா மேல அகேன்ஸ்டா செயல்படுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா இப்ப இந்த பகல்காம்ல நடந்த பிரச்சனைக்கு அரபு நாடுகள்ல ஃபுல்லாமே இந்தியாவை வந்து கிழிச்சு கிழிச்சு தொங்க விட்டாங்க. அதாவது நம்ம திரும்ப பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கறத பார்த்துட்டு ஏன் இப்படி பண்றாங்க, கொஞ்சம் பொறுமையா இருக்கலாமே அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு இந்தியா வந்து ஒரே ஒரு விஷயத்த தான் சொன்னாங்க. எங்களோட இறையாண்மை சம்பந்தமா எந்த ஒரு களங்கத்தை ஏற்படுத்தினாலும் இந்தியா அதை பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டோம், கண்டிப்பா நாங்க பதிலடி கொடுக்க தான் செய்வோம். ஆல்ரெடி நிறைய அரபு நாடுகளோட நம்ம இந்திய நாடும் நட்பு நாடா தான் இருக்கு. இருந்தாலும் அந்த நாடுகளே அந்த கொஞ்ச நேரத்துல கொஞ்சம் அகேன்ஸ்டா தான் பேசுனாங்க. திரும்ப வந்து நம்மளோட அந்த வழியை சொல்லவும், அதாவது எங்களோட இறையாண்மைக்காக நாங்க தொடர்ந்து வந்து பாடுபடுவோம் அப்படின்னு சொல்லி இந்தியா சொல்லவும், ஓகே தீவிரவாதத்தை மட்டும் நம்ம அழிக்கிறதுல முழு குறிக்கோளோட இருப்போம் அப்படின்னு இப்போ நிறைய அரபு நாடுகளும் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அதனால Israel இந்தியா இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்ததுனால அரபு நாடுகளும் சேர்ந்து இந்தியாவுக்கு நிறைய சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனால இந்த பகல்காம்ல நடந்த பிரச்சனைக்கு மோஸ்ட்லி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை வந்துச்சுனாலே என்ன நடக்கும் அப்படின்னா, மோஸ்ட்லி இங்க இந்தியாவில உள்ள முஸ்லீம் வந்து நிறைய பேர் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா இப்போ நடந்த இந்த பிரச்சனைக்கு அப்புறம் டோட்டலாவே எல்லாமே மாறிடுச்சு. இந்தியாவில உள்ள முஸ்லிம்ஸ் நிறைய பேர் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா முஸ்லிம்ஸ்ல உள்ள பாகிஸ்தான்ல உள்ள முஸ்லிம்ஸ் வந்து நம்ம கொல்லவே இல்லை, அங்க உள்ள தீவிரவாத அமைப்புகளை தான் நம்ம சுட்டு கொன்னுகிட்டு இருக்கோம். சோ அதனாலையும் நம்மளுக்கு நிறைய இஸ்லாமிய கண்ட்ரிகளும் சப்போர்ட் பண்றாங்க, அரபு நாடுகள் சப்போர்ட் பண்றாங்க, Israel சப்போர்ட் பண்ணுது. எல்லா சைட்ல இருந்து இந்தியாவுக்கு ஒரே நேரத்துல சப்போர்ட் கிடைச்சிச்சு. நீங்க என்ன கைஸ் நினைக்கிறீங்க? பாகிஸ்தான்ல அந்த பார்டர்ல, ஜம்மு காஷ்மீர்ல பார்டர்ல நடந்த இந்த சம்பவத்தை குறிச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க? தொடர்ந்து பிரச்சனை நடந்துகிட்டே இருந்துச்சு. சோ அதுக்கப்புறம் பாகிஸ்தான் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்ல இந்த போரை வந்து நிப்பாட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இந்தியாவும் அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஓகே, பொதுமக்கள் நிறைய பேர் இதுல வந்து இறந்து போறாங்க, அதனால நம்ம போரை நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு சாயந்தரம் நாலு மணிக்கு அனௌன்ஸ் பண்ணி போரை வந்து நிப்பாட்டினாங்க. அதன்படி பாகிஸ்தான் செயல்பட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பதான் அவனோட கிறுக்குத்தனத்தை அவன் வந்து காமிச்சான். என்ன காமிச்சான் அப்படின்னா, போர் நிக்க போகுது, முடிய போகுது, அவ்வளவுதான், பேச்சுவார்த்தை முடிஞ்சு நார்மல் ஆயிட்டோம். நாலு மணிக்கு இந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஏழு எட்டு மணிக்கு திரும்ப கிட்டத்தட்ட முன்னூறுல இருந்து நானூறு ட்ரோன்கள் கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துல தொடர்ந்து வச்சு தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கான். அந்த நேரத்துல பார்டர்ல வந்து பாகிஸ்தானோட தீவிரவாதிகள் வந்து உள்ள புகுற ஆரம்பிக்கிறான். பார்டர்ல அதே மாதிரி பீரங்கிகளை வச்சு தாக்குதல் நடத்துறான். அதாவது போர் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க இந்த மாதிரி வேலையை பார்க்கறான். அது எதுக்காக அவங்க அப்படி பண்றாங்க அப்படின்னா, ஒப்பந்தம் வந்து அறிவிச்சாச்சு, போர் வந்து முடிய போகுது அப்படின்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் வீக் ஆகணும், ஓகே எல்லாத்தையும் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணுங்க அப்படின்னு சொல்ற நேரத்துல இந்தியா ஃப்ரீ ஆகும். அப்ப அந்த நேரத்துல நம்ம அட்டாக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நிறைய திருட்டுத்தன வேலைகளையும் தில்லுமுழு வேலைகளையும் பாகிஸ்தான் வந்து தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே இருக்கான். சோ அதனால பாகிஸ்தான் வந்து அங்க உள்ள தீவிரவாத அமைப்பை சுத்தமா காலி பண்ணா மட்டும்தான் இந்தியா இந்தியா வந்து இங்க வந்து சர்வைவ் ஆகும். அதுக்கு இஸ்ரேலோட முழு சப்போர்ட் வந்து இங்க கிடக்கு. அது மட்டும் இல்லாம உலக நாடுகள், அதாவது அவன் Israel பிரதமர் நெதன்யாகு அவர் வந்து என்ன சொல்றாரு, Israel ஐ பத்தி நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அவன் நாடு வந்து சுத்தமா பாலைவனம் Israel. ஆனா விவசாயத்துல அவன் தான் நம்பர் ஒன்னா இருக்கான். அது மட்டும் இல்லாம அமெரிக்காவே எனக்கு ஆயுதம் சப்ளை பண்ணாலும் பரவாயில்ல, நான் அமெரிக்காவை எதிர்த்து சண்டை போடுவேன் அப்படின்ற அளவுக்கு அவங்களோட அந்த ராணுவத்தை வந்து பில்ட் பண்ணி வச்சிருக்காங்க Israel. சோ Israel இவ்வளவு பெரிய ஒரு நாடு வந்து இந்தியாவுக்கு வாண்டடா சப்போர்ட் பண்றது ஒரு நன்றி கடனுக்காக இருக்குமா? அதாவது ஹமாஸ் அமைப்பு Israel மேல தாக்குதல் நடத்துறதுக்காக ஒரு நன்றி கடனுக்காக Israel இந்தியா மீது ஒரு என்ன சொல்றது ஒரு நம்பிக்கை நட்பு நாடா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களா? இல்ல தொடர்ந்து மோடி அவர்கள் வந்து Israel நாட்டுக்கு போய் நெதன்யாகு அவங்களோட நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி அதனால உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கூட கொஞ்சம் பில்ட் ஆகி இந்தியாவும் Israel உம் இப்ப நல்ல ஒரு நா- நட்பு நாடா இருக்காங்களா அப்படின்றது உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். டாடா, பாய், See you.